ம்.
அவர்களுக்குள்ளே திறமை உள்ளவர்கள் உண்டென்று உனக்கு தெரிந்திருந்தால் அவர்களை என் ஆடுகளை விசாரிக்கிறதுக்கு தலைவனாக வைக்கலாம் என்றார்.
ம். ம். இங்க பாருங்க, யோ யோசேப்பு சொல்றாரு, பார்வோன் அவன் பேசுறார். பார்வோன்ட்ட வந்து பார்வோன் வந்து இவங்களை பார்த்து சொல்ல, உன்னோட தகப்பன் வீடு உன் சகோதரமார் எல்லாரும் இங்க வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்ப்பா. இப்ப இந்த தேசத்துல வந்து உன நீ இந்த தேசம் முழுவதும் உன் கையில தான் இருக்கு. நான் அரசனாக இருந்தாலும் நான் உன் கையில தான் கொடுத்திருக்கிறேன் இந்த பொறுப்பெல்லாம். இப்ப இந்த நல்ல இடத்துல வந்து உன் தகப்பனையும் உன் சகோதரனையும் குடியிருக்க வை செய். கோசே நாட்டுல கூட குடியிருக்கலாம். அதனால நீ அது எங்க எப்படி வைக்கணும்னா அதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. அவர்களுக்குள்ள யாராவது திறமை உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை என் ஆடு மாடுகளை விசாரிப்பதற்கு தலைவராக வைக்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீ உன்னுடைய சகோதரமார் உடைய தகப்பன் இவர்கள் வந்து இங்க இருக்கட்டும், நீ உங்களுக்கு நல்ல இடத்தை உண்டு பண்ணி கொடு, இங்க குடியமர்த்தி வை. அவர்களுக்குள்ள யாராவது திறமை உள்ளவர்கள் இருப்பார்கள் என்று நீ பார்த்தா அவங்கள ஆடு மாடுகளை விசாரிப்பதற்கு தலைவராக ஏற்படுத்துகின்றார். இப்ப இவர் அரண்மனைக்கு தலைவர், இவர் இந்த எகிப்தில் எகிப்து தேசம் முழுவதுக்கும் தலைவரா இருக்கிறாரு. இங்க அரண்மனையில ஆஹ் ஸ்தோத்திரம் அவர் அதிகாரத்தோடு இருக்கிறார். இப்ப சொல்றாரு இவர்கிட்ட, உன் சகோதரமார் யாராவது நல்ல திறமையா இருக்கவங்கள பார்த்து, திறமை உள்ளவர்கள், திறமைன்னா என்னென்ன இருக்கணும்னு நம்ம பார்த்துட்டோம் யாத்திராகமத்துல. தேவனுக்கு பயந்து இருக்கணும், உண்மை இருக்கணும், பொருளாசையை வெறுக்கணும், இப்படிப்பட்டவங்களா இருக்கணும். அந்த திறமை உள்ளவர்களை நீ கண்டால் நீ எங்க வை, ஆடு மாடுகளை விசாரிக்கிறதுக்கு தலைவராக வச்சிருந்தார். ஆடு மாடுகள் ஏகப்பட்ட ஆடு மாடுகள் இருக்கும், அதுக்கெல்லாம் தலைவர். அது ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு வேற ஆட்கள், அவங்களெல்லாம் நடத்துவதற்கு ஒரு தலைவர் தேவை, அதுக்கு ஏற்படுத்தி கொள்ளுன்னு சொல்றார். கர்த்தருக்கு மகிமை. ஆடு மேய்ப்பதற்கு கூட அதுக்கு கூட திறமையானவங்க தான் வேணும்ன்றாரு. அந்த ஆடு மேய்க்கிறவங்களை வந்து அவங்கள நடத்துறதுக்கு அந்த அந்த மேய்க்கிற மனுஷர்களுக்கு ஒரு தலைமைத்துவம் வேணும். நீ இந்த இத்தனை ஆடுகளை நீங்க கொண்டு போய் இதை பாரு, அதெல்லாம் எப்படி பண்ணிருக்குன்றதுக்கு தலைமைத்துவம். அப்போ அந்த தலைமைத்துவத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கணும்னா திறமை இருக்கணும்ன்றார். திறமை உள்ளவர்களை நீ அதை ஏற்படுத்து அப்படின்றார். தேவனுக்கு பயந்தவர் என்று ஆண்டவர் பார்க்கிறாரு.